Hi friends, actual first promo release ஆயிருக்கு. பார்த்தீங்கன்னா VARSHiNI ELIMINATE ஆயிருக்காங்க. அந்த நியூஸ் நேரம் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ VARSHiNI பாவம், சாச்சனாவை லாஸ்ட் மினிட்ல சேவ் பண்ணி VARSHiNI ELIMINATE பண்ணிட்டாங்க. So Vijay Sethupathi sir first கேட்குறாரு, மற்ற சீசனுக்கும் இந்த சீசனுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்குறாரு. உடனே முத்துக்குமரன் அவருக்கே உரித்தான தமிழ் பேச்சு நடையில் சொல்கிறாரு, எல்லா சீசன்லேயும் போட்டியாளர்கள் இருப்பாங்க சார், இந்த சீசனில் ஒரே புனிதர்களாக இருக்காங்க சார், அதுக்கு அர்த்தம் எல்லாரும் ஆக்ட் பண்ணுறாங்க, ரொம்ப நல்லவங்க மாதிரின்னு சொல்கிறாரு. அதை உடனே சௌந்தர்யாவை கேட்குறாங்க. சௌந்தர்யாவை கேட்டோடனே அப்பா அப்படி ஒரு கிளாப்ஸு அவங்க சொல்கிறாங்க, எல்லாரும் சேஃப் கேம் விளையாடுறாங்க அப்படின்னு. அதுக்கு அடுத்ததாக ஜாக்லினை கேட்குறாங்க. ஜாக்லினை கேட்டோடனே எங்கள் சீசனை நாங்களே புகழ்ந்துக்கிறதுக்கு கூச்சமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேபி ஜாக்லின் ஃபீல் பண்ணுறாங்க போல இருக்குது, சீசன் எயிட் தான் பெஸ்ட்டுன்னு ஃபீல் பண்ணுறாங்க போல இருக்குது. அடுத்ததாக சிவகுமார் கிட்ட கேட்குறாங்க. நம்ம கோவம் வந்தால் நான் நானாக இருக்க மாட்டேன் சிவகுமார் கிட்ட. அவர் சொல்கிறாரு, நான் ஒரு நூறு பாத்திரம் கழுவிருப்பேன் சார், அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆயிரம் பாத்திரம் கழுவிருப்பாங்க. அது என்ன கண்டெக்ஸ்டில் சொல்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. உடனே விஜய் சேதுபதி சார் சொல்கிறாரு, உங்களெல்லாம் ஒரு நல்ல கதாபாத்திரத்தை பண்ணுவீங்கன்னு உள்ளே அனுப்பிச்சா நீங்கள் எல்லோரும் பாத்திரம் கழுவிட்டு இருக்கீங்களா, வெரி குட் வெரி குட்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாரு. ஆஸ் யூஷுவல் காமெடி ப்ரொமோ தான். ஸோ ஃபயர் ப்ரொமோவாக இல்லை. ஆனால் இந்த திருட்டு பிரியாணி கேங்குக்கு ஒரு பயங்கரமான ஒரு இது இருக்குது அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு பிக் பாஸ் அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருப்பேன். Thanks for வாட்சிங்.